உள்ளூர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள
அண்ணா ஹெட்லைன்ஸை காணத் தவறாதீர்கள்.
உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் அண்ணா ஹெட்லைன்ஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி. அண்ணா ஹெட்லைன்ஸை வாழ்த்தும் கைராசி நிறுவனங்கள் Amman building contractors and promoters, Orikkai, Kanchipuram.
மின்வாரிய தொழிலாளர்களை கவனிக்காமல் விட்டால் திமுக ஆட்சிக்கு பின்னடைவுதான் ஏற்படும் என்றும், மின்வாரிய பொதுத்துறையில் இருந்தால் மட்டுமே தமிழ்நாடு முன்னேற முடியும் என்றும், மின்வாரிய தொழிலாளர்களை காப்பாற்ற வேண்டிய கடமை அரசுக்கு உள்ளது என்றும், இதன் மூலமாக இந்த அரசை தன்னை காப்பாற்றிக் கொள்ளும் என காஞ்சிபுரத்தில் நடைபெற்ற தமிழ்நாடு நேஷனல் எலக்ட்ரிசிட்டி ஒர்க்ஸ் ஃபெடரேஷன் மாநில செயற்குழு கூட்டத்தில் தீர்மானிக்கப்பட்டது. மின்சார சட்ட மசோதா இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றை கைவிடவும், பொதுத்துறை நிறுவனமாக தமிழ்நாடு மின்சார வாரியம் தொடர்ந்து செயல்பட வேண்டும் என்பது உள்ளிட்ட பதினேழு தீர்மானங்கள் இக்கூட்டத்தில் நிறைவேற்றப்பட்டன. அண்ணா ஹெட்லைன்ஸிற்காக உங்கள் சமூக ஆர்வலர் மதிப்புறு முனைவர் ரொட்டேரியன் பி எச் பெரியசாமி பரமசிவ.